கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற உலகளாவிய பிரச்சனை எல்லா இணையதளங்களிலும் சமூக வலைதளங்களிலும் நியூஸ் மீடியாக்களிலும் பார்த்து கொண்டிருக்கிற முக்கியமான ஒரு செய்தி, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடைபெறுகிற இந்த பிரச்சனை. சமீபத்திலே அமெரிக்கா தலையிட்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வு எட்டியதாக நம்மிடத்திலே பல செய்திகள் வந்தன. நாமும் அதை முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதாகவே பெரும்பாலும் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் அது முற்றுப்புள்ளியாக இல்லை, அது துவக்க புள்ளியாக இருக்குமோ என்று சந்தேகிக்கிற வகையில ஒரு தற்காலிக நிப்பாட்டமாக தான் அது தெரிகிறதே தவிர, அதை தொடர்ந்து இஸ்ரேல் அமெரிக்கா இட்ட கட்டளையும் மீறி ஈரானை தாக்குகிற முயற்சியில ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். அது நிப்பாட்டின மாதிரி தெரியல. அவன் என்னன்னா, அவனுக்கு கோபம் அதிகரிச்சிருக்கு. ஏன் கோபம் அதிகரிச்சிருக்குது? எப்படியாவது ஈரானை நம்முடைய ஆயுதத்தை பயன்படுத்தி அவனை வந்து ஒடிக்கிறலாம், அவனை அழிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. யாருடைய துணையோட? அமெரிக்காவுடைய துணையோடையே முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிருந்த நேரத்துல அமெரிக்காவுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி அவன் கத்தாரிலே அமெரிக்காவினுடைய ராணுவ தளத்தை தாக்கின தாக்குதல் ஒரு பெரும் அதிர்வலைகளை, பயத்தை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. உண்மையிலே அவன் நினைச்சே பார்க்கல இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்குமா. பல யூகங்கள் செஞ்சிருப்பான். அவன் அவனுடைய அமெரிக்காவினுடைய ராணுவ தளத்தை கத்தாரில் வைத்திருக்கிறானே, அதை தாக்குவதன் மூலமாக ஒரே ஒரு சாம்பிள் முதல்ல உனக்கு காட்டுறேன், அதுக்கு பிறகு நான் ஒரிஜினலே காட்டுறேன்ற மாதிரி சாம்பிளுக்கே அவன் பயந்துட்டான். ஏன்னாப்பா போர் நிப்பாட்டம் செஞ்சுக்கிறோன்னு மறுநாளே போரை நிப்பாட்டுவதற்காக வேண்டி பல பேச்சுவார்த்தைகள், இஸ்ரேலுக்கு பல கட்டளைகளை போட்டாலும் கூட அவன் இப்ப மதிக்கிற மாதிரி தெரியல, அதெல்லாம் வேலையாவாது, நான் பாத்துக்கிறேன்ற மாதிரியான ஒரு ஸ்டைல்ல ஈரானை தாக்கிறதுக்கு முயற்சி இருக்கிறான். அதனால் இப்பொழுது நடக்கிற போர் பிரச்சனை எப்படி திரும்பி இருக்குன்னு சொன்னா, இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு கோபதாபமான பிரச்சனை நிலை ஏற்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு அவ்வளவுதான், நம்ம சொன்ன வேலைக்காக இனிமே இஸ்ரேல்லாம் ஃபேக்கு தான், சொல்றத பேக்கு தான்ற மாதிரி அவன் சொல்றதான் கேட்கறதுக்கு தயார் இல்லை அப்படின்னு ட்ரம்பே கோவப்பட்டு பேசுற அளவுக்கு ஒரு பேச்சுவார்த்தை பேச்சு சமீபத்தில் வெளியாயிருக்கு. அது போக அவர் ரொம்ப பிஸியா இருக்காருல்ல, இப்ப அந்த நாட்டோ மாநாட்டுல ரொம்ப பிஸியான முறையில் இருந்துட்டு இருக்கிற நேரத்துல இந்த போர் மீண்டும் துவங்கினாலும் துவங்கலாம் அப்படின்னு இப்ப பேட்டி கொடுக்கிறார். ஏன் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான், அவன் மீண்டும் என்ன செய்வோம் தெரியல அப்படின்னு அவன் வந்து பேட்டியை கொடுத்திருக்கிறத இப்ப பாக்குறோம். ஆனாலும் கூட ஈரான் எல்லாத்துக்கும் தெளிவா இருக்கிறாரு. நீ எப்படி வந்தாலும் சரி, இஸ்ரேல் நேரடியா தாக்கினாலும் சரி, அமெரிக்கா வந்தாலும் சரி, எந்த வகையில வந்தாலும் நாங்கள் உங்களை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்ற போர் பிரகடனத்தை ஈரான் தெளிவாக உலகத்திற்கு அறிவித்திருக்கிறது. இதன் மூலமாக பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு பெரிய இன்பத்தை அவர்களுக்கு தந்திருக்கிறார்கள்.
ஒரு நிம்மதியை அவர்கள் சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன மாதிரியான நிலை உண்டாயிருக்கு தெரியுங்களா? இப்படியான பதட்டம் நடந்துகிட்டு இருக்கும் போது ஒரு முக்கியமான ஹைலைட்டான ஒரு செய்தி நடந்துக்குது. ஹமாஸ் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த இஸ்ரேலுடைய வாகனங்கள்லாம் நிப்பாட்டி வச்சிருப்பாங்கல்ல, எப்படியாவது பாலஸ்தீனத்தை அழிச்சிடணும்னு சொல்லிட்டு அவர்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு அந்த இஸ்ரேல் சிப்பாய்கள்லாம் போய் போர் செய்யறதுக்காக வேண்டி சில வாகனம் நிப்பாட்டி வச்சிருப்பாங்கல்ல, அந்த வாகனத்துல ஹமாஸ் சில குண்டுகளே வச்சுட்டாங்க. அது தெரியல இவங்களுக்கு, இஸ்ரேலை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த சிப்பாய்களுக்கு தெரியல. இவ ஆமா வந்து பாலஸ்தீனத்தை தாக்கிடலாம், காசால உள்ள மக்களை அழிச்சிடலாம், எப்ப வேணா உள்ள போய் கொண்டு கொண்டுமா சாவடிக்கலாம் அப்படின்றதுக்காக தயாரா நிப்பாட்டு இருக்கிற அந்த வண்டியில இவங்க ரெண்டு பேரும் பிஸியா இருக்கும் போது ஹமாஸ் என்ன பண்ணிட்டாங்க, உள்ள கொண்டு போய் குண்டை வச்சுட்டாங்க. அதுல ஏறின சிப்பாய்கள்லாம் 7 பேர் பலியாயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க. இப்ப இஸ்ரேலுக்கு இன்னும் பெரிய பயம், இன்னும் பெரிய கலக்கம். என்னடா இது, அவன் தான் நம்மளை போட்டு அடிக்கிறான் பார்த்தா உள்ள இருக்கக்கூடியவனும் நம்மளை தாக்கிட்டு இருக்கானே, இன்னும் ஒரு பிரச்சனை அங்கே உண்டாயிருக்கிறது. மேற்கொண்டு மேற்கொண்டு இஸ்ரேல் அடிவாங்கி கொண்டே இருக்கிறதை பார்க்கும் பொழுது இறைவனுடைய உதவி மூமின்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க நினைக்கலாம் அவங்க சோர்ந்துருவாங்க, பயந்து போயிருவாங்கன்னு. யூதர்கள் உயிருக்கு பயப்படுபவர்கள், முஸ்லிம்கள் உயிருக்கு பயப்படுபவர்கள் இல்லை. எங்களுடைய மரணம் இந்த உலகத்திலே அல்லாஹ்வின் பாதையிலே கொல்லப்பட்டால் நாளை மறுமையிலே உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் எங்களை இழந்துருவான். உயிர் தியாகிகளாக சொர்க்கத்திலே பச்சை நிற பறவைகளில் நாங்கள் உலா வந்து கொண்டிருக்கலாம் என்ற எண்ணம் உள்ளத்தில் இருப்பதனால் முஸ்லிம்களுக்கு பயம் இல்லை, உயிர் மீது அச்சம் இல்லை என்பதை மீண்டும் இந்த ஹமாஸ் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது நாம் இந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துவா செய்ய வேண்டும். இறைவா, பாதிக்கப்பட்டிருக்க அந்த இஸ்ரேல் அந்த பாலஸ்தீன மக்களுக்கு நீ உறுதுணையாகிற அல்லாஹ், நீ பாதுகாப்பை ஏற்படுத்து, இஸ்ரேலுக்கு மேலும் மேலும் அழிவு ஏற்படுத்தி. அமெரிக்காவும் இஸ்ரேலும் இப்போ கோபத்தில் இருக்கிறார்கள். அந்த நிலைக்கு அல்லாஹ் ஒரு ஏற்பாடை பண்ணிட்டான். அமெரிக்காவுடைய கள்ளப்பிள்ளை தான் இஸ்ரேல்னு எல்லாருக்கும் தெரிஞ்சாருந்தா கூட இந்த நேரத்துல கொஞ்சம் நிலைமை மாறி இருக்கிறதை பார்க்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திசைகளையும் எதிரிகளுடைய சிந்தனைகளை மாற்றிக் கொண்டிருக்கிறான். இறைவன் சொல்வதை போல எதிரிகளை கொண்டாவது இந்த மார்க்கத்தை அல்லாஹ் வலுப்பெரிய செய்வான் என்பதை போல எதிரிகளை கொண்டாவது முஸ்லிம்களை பாதுகாப்பான், இஸ்லாத்தை வளர்ப்பதற்கான வழி செய்வான் என்பதை எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்க இந்த நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது தெரிகிறது. இறைவன் நல்ல ஒரு செய்தியை மூமின்களுக்கும் முஸ்லிமுக்கும் தருவதை போல அல்லாஹ்விடத்திலே கையேந்தும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹ் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.